ஜெபம் பண்ணுவோமா? தம்பி ஜெபம் பண்ணுவோம். முழங்கால் போட்டு பார்க்கலாம். ஜெபம் பண்ணுவோமா? ஆ, கண்ணை மூடி அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணுவோம். அன்புள்ள பிதாவே, இந்த அருமையான சாயங்கால வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த சண்டே கிளாஸ்க்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. கருங்கடல்ல இருந்து இந்த புளியங்குளத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த குழந்தைகளை தேடி வந்திருக்கிறோம் ஐயா. கர்த்தாவே, நீர் வாழ்ந்த காலத்தில் குழந்தைகளை தேடி அரவணைத்து ஆசீர்வதித்தீரப்பா. கர்த்தாவே, ஜான் நாக்ஸ் ஆண்டவரை ஜெபித்தது போல ஸ்காட்லாந்து எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணார். அதுபோல இந்த புளியங்குளம் எங்களுக்கு வேண்டும் கர்த்தாவே. இந்த குழந்தைகள் எங்களுக்கு தாருங்க. இங்க உள்ள பெற்றோர்கள் பெரியவர் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இந்த இடத்துல ஆண்டவரே ஒரு சபை உருவாக பண்ணும்படியா ஜெபிக்கிறோம். ஒரு ஆலயம் நீர் உருவாக்கி தரும்படியா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய நோக்கத்தை நீர் நிறைவேற்றுவீராக. தொடர்ந்து இந்த கூடுகை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அநேக பிள்ளைகளை கூட்டி வாருங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உட்காருங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? பக்கத்துல அப்பதான் சவுண்டு விழாங்க.
மேம்படுத்தி விடுவாங்க.
எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, சாப்பிட்டீங்களா? சரி, இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். இன்னைக்கு நான் ஒரு கதை என்ன செய்ய போறேன்? சொல்ல போறேன். நல்லா கவனிங்க சரியா? அந்த கதையினுடைய பொருளும் என்னன்னு சொல்லுவேன், நீங்களும் சொல்லணும் சரியா? ஒரு ஊர்ல யோபுன்னு ஒரு அப்பா இருந்தாங்க. யார் இருந்தா? யோபுன்னு ஒரு அப்பா என்ன செய்தாங்க? இருந்தாங்க. அவங்களுக்கு மூன்று குமாரத்திகளும் ஏழு குமாரர்களும் இருந்தாங்க. மூன்று குமாரத்திகளும் ஏழு குமாரரும் என்ன செய்தாங்க? இருந்தாங்க. ரொம்ப அந்த வாழ்க்கை சந்தோஷமா போச்சு. ரொம்ப சந்தோஷமா போச்சு. ஆண்டவர் அவங்களுக்கு நிறைய சொத்து கொடுத்திருந்தாரு, நிறைய மிருக ஜீவன்கள் கொடுத்திருந்தாரு. ஏழாயிரம் ஆடுகள் இருந்தது. எத்தனாயிரம் இருந்துச்சு? ஆடு. மூணாயிரம் ஒட்டகங்கள் இருந்துச்சு.
மூவாயிரம்
ஐநூறு கழுதைகள் இருந்துச்சு. அனு ஐநூறு ஏர் மாடு என்ன செஞ்சது இருந்தது. நல்ல பெரிய தோட்டம், நிறைய ஆயிரக்கணக்கான வேலைக்காரங்க அவங்களுக்கு என்ன செஞ்சாங்க?
வேலை பார்த்தாங்க.
ஏசப்பா கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அந்த யோபு என்பவர் சந்தோஷமா நடத்தினார். இப்போ சந்தோஷமா இருந்தோடனே சிலர் நம்ம மேல என்ன வந்துருவாங்க? பொறாமப்படுவாங்க பார்த்துருக்கீங்களா?
போடாம போச்சு.
அதுபோல இந்த யோபு மேல யாருக்கு பொறாம வந்தது அப்படின்னா சாத்தானுக்கு பொறாம வந்தது. யாருக்கு பொறாம வந்தது? நமக்கு சத்ரு யாரு? சாத்தான் தான். சாத்தான் நம்ம சொல்லியிருப்போம், கொம்பு வச்சிருப்பான், கருப்பு ட்ரெஸ் போட்டிருப்பான் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா?
நான் டிவிலே பார்த்துருக்கேன்.
நீ டிவியில பார்த்துருக்க, வெரி குட். சரி, சாத்தான அவன் டிவியில பார்த்துருக்கான், வெரி குட். சரியா? அப்போ இந்த சாத்தான் என்ன செய்தான்? நேரா ஏசப்பாட்ட போனான். நேரா என்ன செஞ்சான்? ஏசப்பாட்ட என்ன செஞ்சான்? போனான். போய், ஏசப்பா இந்த யோபுக்கு நீர் எல்லாம் கொடுத்திருக்கீர், அதனாலதான் அவன் உம்மை வணங்குறான். ஒரு விசா அவருக்கு அவனுக்குள்ள எல்லா சொத்தையும் எடுத்துருமே, பாப்போம் உம்மை வணங்குறானா பாப்போமா அப்படின்னு சவால் விட்டான். அப்படின்னு என்ன செஞ்சான் அவன்? அவன் சவால் விட்டான். சவால் விட்ட உடனே ஆண்டவர் சொன்னாரு, பா அவன் உயிரை விட்டுரு, மீதியெல்லாம் பார்த்துக்கோ அப்படின்னாரு. உடனே அப்படியே அவன் வந்தான். இறங்கி வந்து அப்படியே தூரத்துல பார்த்தான். பார்த்த உடனே அங்க நிறைய காடுகள் இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு காட்டுல மாடுகள் மேய்ந்து கொண்டே இருந்துச்சு. மாடுகள் என்ன செஞ்சது? மேய்ந்து கொண்டே இருந்தது. அங்க வேலைக்காரங்க நிறைய இருந்தாங்க. திடீர்னு அந்த இடத்துல ஒரு பிரஜாதியார் வந்து அந்த வேலைக்காரங்களெல்லாம் சதக் சதக்கு சதக்கு சதக்குன்னு வெட்டி போட்டுட்டு அந்த மாடெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. உடனே அங்க இருந்து ஒருத்தன் ஓடி வாரான். யோபுட்ட ஓடியும் தப்பிச்சு நான் அங்க வந்தேன், இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவான். இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துல கழுதைகள் மேய்ஞ்சு கொண்டே இருந்துச்சு. கழுதைகள் மேய்ஞ்சு கொண்டே இருந்தா அங்க நிறைய வேலைக்காரங்க என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. அந்த வேலைக்காரங்க மேய்ச்சிட்டு இருக்கும் பொழுதே அங்கிருந்து இன்னொரு ஜாதியார் வந்தாங்க. வந்து அவங்களும் அந்த வேலைக்காரங்கெல்லாம் சதக்கு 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 சதக்குன்னு வெட்டி போட்டு அந்த கழுதையெல்லாம் கொண்டு போயிட்டாங்க. அதுல இருந்து தப்பிச்சு ஒருத்தன் ஓடி வந்து, ஐயா நம்ம ஆடுகள்லாம் இப்படி ஒருத்தன் கொண்டுட்டு போயிட்டான், வேலைக்காரங்கெல்லாம் வெட்டிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டுட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துல எத்தனை ஆடுகள் இருந்தது? ஏழாயிரம் ஆடுகள் ஒரு பக்கத்துல மேய்ஞ்சு கொண்டிருந்தது வேலைக்காரர். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம். ரெடியா? கர்த்தரின் நாலு மூளை சேர்த்து அப்படி அடிச்சுட்டான். அடிச்ச உடனே அந்த வீடு அப்படியே இடிஞ்சு அந்த பத்து பிள்ளைகள் ஒரே நேரத்துல ஒரே நாள்ல செத்து போயிட்டாங்களாம். அப்ப எப்படி இருக்கும் யோபுவுக்கு? என்ன, நமக்கு ஒரு குழந்தை இல்லை அப்படின்னா கூட என்ன செய்வோம்? அம்மா அப்பா என்ன செய்வாங்க? அழுதுட்டே இருப்பாங்கல்ல, வாழ்நாள் முழுதும் அழுவாங்க இல்லையா? அவர் அப்படியே நொந்து போய் உட்கார்ந்துருந்தார். ஆனாலும் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கே ஸ்தோத்திரம். வேற என்ன சொன்னாரு? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கே. பாத்தீங்களா, அவ்வளவு சோதனை வந்தாலும் அவர் ஆண்டவரை மறுதளிக்கவே இல்லை. ஒரு வார்த்தை கூட தப்பா முறுமுறுக்கவே இல்லை. அது போல நமக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் ஆண்டவர் என்ன செய்யக்கூடாதா? ஒண்ணுமே என்ன செய்யக்கூடாதா? சொல்லக்கூடாது. இப்படி நடந்து கொண்டே இருக்கையில இந்த சாத்தானுக்கு இன்னமும் யோபு வந்து இயேசு தான் உண்மையில தெய்வம் சொல்லிட்டு இருக்கார். உடனே சாத்தான் கோவம் வந்தது. மீண்டும் போனான் ஏசப்பாட்ட, ஏசப்பா ஏசப்பா நீரு அவனுடைய சதையும் எலும்பையும் தொடுமே, சதையும் எலும்பையும் தொடுமே, பார்த்துக்கிடுவோம் அப்படின்னா. உடனே வந்துட்டான். உடனே பாருங்க, வந்த உடனே இப்ப யோபு மேல பருக்கள் வந்தது. என்ன வந்துச்சு? பரு. உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் பருக்கள் வந்துருச்சு. அப்ப எப்படி இருக்கும்? அப்ப அப்படியே அரிப்பு வந்துச்சு. உடம்புல என்ன வந்துருச்சு? உடனே அவன் வீட்டுக்கு முன்னால் ஒரு மரம் இருந்தது. அது மரத்துக்கடியில உட்காந்து.